ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி பொங்கல் கொண்டாடுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போட்ட கோலம். அது போக நம்ம தெருவில் வந்துட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு கோலம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அப்படியே ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். குட்டிமா வந்துட்டு எப்பயுமே லேட்டாக எந்திரிக்கிறவங்க இந்த டைம் வந்து சீக்கிரத்தில் எந்திரிச்சிட்டாங்க. நான் வந்து சீக்கிரத்துலேயே குளித்து கிளம்பிட்டு பூ வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பூவோட ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. 50 பூ 100 ரூபாயாம். அதனால 50 பூ மட்டும் வாங்கியிருந்தேன். முதல் நாளே நான் வந்து வாங்கியிருந்தேன். பட் கட்டுறதுக்கு டைமே இல்லை. அதனால தான் கிளம்பிட்டு உட்காந்து நான் கட்டிகிட்டு இருந்தேன். பாருங்கள், இந்த பூ வந்து 100 ரூபா. முதல் நாளேவும் பொங்கப்பானையெல்லாம் எடுத்து வந்து நல்லா விளக்கி வச்சாச்சு. திருநீர் வந்து நான் அடுப்புக்கு வந்து வைக்கணும். அதனால தண்ணியில் வந்து அதை குழச்சிட்டு இந்த மாதிரி வந்து பூசணும். அடுப்புக்கும் பானைக்கும் திருநீர் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வந்து வைக்கணும். அதை தான் போட்டுட்ருக்கேன். அடுப்புக்கு எந்த மாதிரி வைக்கிறோமோ அதே மாதிரி பானைக்கும் வந்து திருநீர் வந்து பூசி குங்குமம் வச்சுட்டு தான் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். பானைக்கும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருமே வந்து காலையிலேயே பொங்கல் வச்சுருவாங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கேவும் எங்களுக்கு அந்த டயத்தில் வந்து எந்திரிச்சு வைக்க முடியாதனால நாங்கள் வந்து 10:30 to 11:30 நல்ல நேரம் சொல்லியிருந்தாங்க. அதனால அப்போ வந்து நாங்கள் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பானையில் வந்து மஞ்சள் கட்டிட்டு தான் வைக்கணும். இது வந்து முத நாளே மாமா வந்து எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. மஞ்சள் கரும்பு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாரு. அதை கட்டிட்டு சாமியை கும்பிட்டுட்டு பானையை தூக்கி அடுப்பு மேலே வச்சுட்டேன். மாமா வந்து வேலைக்கு போய் ஆளை விட்டுட்டு வர்றேன்னு சொல்லிட்டு அப்புறமா லேட்டாக தான் வந்தார். அதனால என்னைய வீடு எடுக்கிறது கூட யாருமே இல்லை, நானே எடுத்துக்கிட்டேன். பொங்கலை எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், பொங்கல் லெவலில் வந்திருக்கு. நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ பொங்கிரும் அப்போ பொங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அசையவே இல்லை. நான் எல்லாத்தையும் பக்கத்தில் எடுத்து வச்சு நின்றுக்கிட்டே இருந்தேன். குட்டியாள் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. அதனால தம்புமா வந்து குட்டியால் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால நானே வந்து ஸ்டாண்டில் வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன் வீடியோவை. அது போக நம்ம ஊர் சைடெலாம் இந்நேரம் பொங்கல் வச்சுருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய் வேறு வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருந்துச்சு. நானும் சாமியை கும்பிட்டுட்டு நின்றுக்கிட்டே இருந்தேன், நல்லபடியாக பொங்கணும் அப்படின்ட்டு.
இதில் குட்டியாள் வேற ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி எப்படியாவது நல்லபடியாக பொங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருந்தேன். அதே போல் சூப்பராக பொங்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக தான் பொங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் நல்லா பொங்குச்சு. அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு அரிசி போடணும் இல்லையா, அதனால் தண்ணியை வந்து மாற்றி வச்சுட்டு அரிசி போடுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த பாத்திரத்தில் வந்து தண்ணியெல்லாம் வந்துட்டு நிறையாவே எடுத்து வச்சுட்டேன். சாதம் வேகிறதுக்கான தண்ணி மட்டும் உள்ளே வச்சுட்டு மீத எல்லா தண்ணியுமே வந்து வெளியே எடுத்துட்டு நான் வந்து 3 சுற்று சுற்றி அரிசியை வந்து உள்ளே வந்து நான் போட்டேன். தம்புமாவும் குட்டியாலும் இன்னும் ரெடி ஆகலை, அதனால தான் அவங்கள வந்து நான் போட வைக்கலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நான் ரொம்ப அரிசியெல்லாம் போட்டுக்கல, கம்மியான அரிசி தான் நான் வந்து போட்டேன். அதுக்கப்புறம் மாமா வந்து வந்துட்டாங்க. மாமா வந்த உடனே வந்துட்டு குட்டியால் குளிக்க வச்சுட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து போட வச்சிட்டு இருந்தாங்க. என்கிட்ட வந்து போடவே மாட்டேன்ட்டாங்க, என்கிட்ட வரவே இல்லை. இன்றைக்கி ஃபுல்லாக அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. தம்புமா தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து நல்லா ஒட்டிக்கிட்டாங்க. தம்புமாவுக்கும் குட்டியாளுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க மாமா. பாருங்கள், ரெண்டு பேர்த்துக்கும் சேமாக எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பொங்க பானையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் சாமி ரூமில் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடியே மாமா கரும்பெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டாங்க. பொங்கல் வந்து இலையில எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். எப்பயும் போல் விளக்கு, பத்தி, சூடம், சாம்பிராணி எல்லாமே காமிக்க ஆரம்பிச்சிட்டோம். மாமா வந்து தேங்காய் உடச்சி கொடுத்தாரு, சாமிக்கு வந்து தெளிக்கணும் அப்படின்றக்காக. நம்ம நார்மலாக எப்பயும் போல் எப்படி சாமி கும்பிட்றோமோ அதேமாரி சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு.
குட்டியால் என் பக்கத்திலே தான் நின்றுட்டு இருந்தாங்க, எங்கேயுமே போகலை. பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிட்டே இருந்தாங்க. மற்ற நேரம் கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி சாமி கும்பிட்றனால அப்படியே பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் தூக்குனதுக்கு வரமாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வெளியே போய் நின்று நாங்கள் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். குட்டையாலையும் தம்புமா வச்சு, அதுக்கப்புறம் ஃபேமிலியோடு வச்சு. என்கிட்ட வரவே மாட்டேன்ட்டாங்க பாருங்கள், அழுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்டே தெரியலை, இன்றைக்கி ஃபுல்லாகவே வரல. ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு சாப்பிட உக்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார், கோஸ், உருளைக்கிழங்கு, அப்பளம், பாயாசம், ரசம் இதெல்லாம் வந்து வச்சது நான் கிடையாது. மாமா வந்து எனக்கு எல்லாமே வச்சு கொடுத்துட்டாங்க.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் போச்சு. நீங்கள்லாம் எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கைப் பண்ண மறந்துடாதீங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you. Bye.